நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
Vijay வர்றது என்பது என்னென்னா, ஏதோ ஒரு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அல்லது ஒரு கொள்கை அல்லது ஒரு விருப்பம் அந்த மாதிரி வெறும் எளிதாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வந்து இந்த அவங்க வச்சிருக்கிற கருப்பு பணத்தை ஒரு தன்னுடைய அதிகாரத்திற்கான இடமா மாற்றிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து பசங்க லட்சக்கணக்கான பையங்க பார்க்கறதுக்கு விரும்புகிறாங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு சாதாரண விஷயம். அது எல்லா நடிகர்களுக்கும் அது இருக்குது. ஒரு கருத்தியல் சாராத அரசியல் அப்படிங்கிறது அது ஒரு சமீபத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படின்னா, ஊழல் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டு அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு அதையே வந்து ஒரு அரசியலுக்கான ஒரு அடிப்படை மாதிரி பேசிட்டு இருக்கிறது இருக்குல்ல. அந்த பசங்களை போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எதுக்காக விஜய் ஆதரிக்கிறேன்னா அவர் நல்ல வருமா, ஏதாவது ஒரு படத்தில் அதை செஞ்சிருக்காரு, இது செய்வாருமா, மற்றபடி அது ஒன்றும் தெரியாது. அது வந்து என்னென்னா ஒரு சீரியஸான ஒரு அரசியல் என்பது ஒரு சீரியஸான விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற விஷயம் அல்லது நம்ம நாட்டு பிரச்சனையை தீர்மானிக்கிற விஷயம். அப்படிலாம் ஒன்றும் இல்லாமல் சும்மா ஒரு ஜாலியான வேலையாக அது மாற்றிடுறது இருக்குல்ல. அதுக்கு தகுந்தாற் போல் அங்கிள்னு பேசிட்டா அதான் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு என்ன இப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடத்தினார், இப்போ மதுரையில் நடத்தினார், ரெண்டுலேயுமே வந்து என்ன பேசிட்டார், ஏதாவது ஒரு செய்தி. இப்போ இந்த மதுரையில் வந்து அவர் கேட்ட ஒரே கோரிக்கை என்ன, முல்லை பெரியாரை, இது முல்லை பெரியார் இவர் நம்ம கச்சத்தீவு பற்றி பேசினார். மோடி அவர்களே நீங்கள் தானே கொடுத்தீங்க, பேட்டி கொடுங்க, அவ்வளோதான். என்ன பண்ணணும்? ஒன்றும் கிடையாது. செய்தியற்ற ஒரு அரசியல், இதுதான் டேஞ்சர் நான் சொல்லுவேன். அதாவது இவரை மேம்போக்காக பார்த்துட்டு இது விசிலடிச்சாங்க முடிஞ்சுன்னு விட்டுறக்கூடாது. இந்த திமுக அண்ணா திமுக இவர்களுடைய அரசியலுடைய நீட்சி தான், அதனுடைய நீட்சி தான். ஏன்னா இந்த எல்லா ஒரு ரசிக மனப்பான்மையை பயன்படுத்துவது. அதனால் அது வந்து சும்மா அது வந்து அவர் தமிழர் இவர் தமிழர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு குவாலிஃபிகேஷன் கிடையாது. தமிழ் இருக்கிற தமிழர் அல்லாதவர்கள் வரும்போது அதை பற்றி பேச வேண்டியிருக்கிறதே தவிர மற்றபடி தமிழராக இருக்கிறதுனாலே ஓட்டு போடுறது அப்படின்னா தாத்தா சிபி ராதாகிருஷ்ணன் கேட்குறாங்கல்ல,
தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு எந்த கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இல்லாத தலைமையின் கீழ் இளைஞர்கள் வந்து அணியமாகறதுக்கு தயாராகிட்டாங்களா?
அது ஒரு கெடுதல் தான், கெடுதல் தான். அது வெட்டில் பூச்சிகள் மாதிரி பிள்ளைங்க போய் விழுவது தான். அதனால் வந்து அந்த பசங்களுக்கும் பயன் இல்லை, எந்த எதிர்காலத்துக்கும் பயன் இல்லை.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மணியரசன் ஐயா அவர்கள் விஜயனுடைய அரசியல் மிகவும் ஆபத்தானது, நயவஞ்சகமானது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். அதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
அதான் இப்போ இது வந்து என்னென்னா, கருப்பு பணத்தை புழக்கத்தில் விட்டுட்டு இனிமேல் ஒரு சம்பாதிச்சு ஒரு இதாகிடுச்சு. அதன் பிறகு வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி போவதுன்ற ஒரு திட்டத்தில் தான் அது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஜய் வர்றது என்பது என்னென்னா, ஏதோ ஒரு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அல்லது ஒரு கொள்கை அல்லது ஒரு விருப்பம் அந்த மாதிரி வெறும் எளிதாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வந்து இந்த அவங்க வச்சிருக்கிற கருப்பு பணத்தை ஒரு தன்னுடைய அதிகாரத்திற்கான இடமா மாற்றிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து அவரை பசங்க லட்சக்கணக்கான பையங்க பார்க்குறதுக்கு விரும்புகிறாங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு சாதாரண விஷயம். அது எல்லா நடிகர்களுக்கும் அது இருக்குது. முக்கியமான நடிகர்கள் எல்லாருக்குமே அது உண்டுன்னு வச்சுங்க. அது நீண்ட காலமாக ரஜினிகாந்த்கிட்ட இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. அதை வந்து ஒரு அரசியலாக ஒரு கட்சியாக மாற்றுறதன் மூலமாக அதிகாரத்தை பிடிக்கலாம். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வந்து ஒரு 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 உதாரணமாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து கூட நின்று ஒரு ஒரு கார் திறந்து விடுவார். அந்த மாதிரியான விருப்பங்கள் இருக்குல்ல. ஒரு குறிப்பிட்ட பிறகு பணம் மட்டுமே இல்லை, அதிகாரத்தினுடைய விருப்பங்கள் இருக்குல்ல, அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் அந்த ஆள் பண்ணியிருக்கிறார். வேறு எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த சமூக பொறுப்பும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர் இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கருத்தியல் சாராத அரசியல் அப்படிங்கிறது அது ஒரு இப்போ சமீபத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படின்னா, ஊழல் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டு அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு அதையே வந்து ஒரு அரசியலுக்கான ஒரு அடிப்படை மாதிரி பேசிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. இப்போ நீங்கள் வந்து விஜயகாந்த் அரசியல் அப்படித்தான். விஜயகாந்த் வந்தது என்பது அவருடைய சினிமா பிரபலம். அவர் வந்து கொஞ்சம் அமைப்பு நடத்துறதுல ஒரு கெட்டிக்காரர். அவர் நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அவருடைய ரசிகர் மன்றமும் கூட கொஞ்சம் ஒரு ஆர்கனைஸ்டாக கீழ் வேலைகள்லாம் பார்த்துட்டு கொண்டு வந்தவர். அந்த திறன் உண்டு அவருக்கு. ஆனால் எந்த கொள்கையும் கிடையாது. இப்போ கொள்கையற்ற அரசியல்னு வரும்போது என்னென்னா, இன்ன நோக்கம், அதை செய்வதற்கான என்னென்ன வழியில் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. பொத்தாம்போது என்னென்னா, இப்போ இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சொல்லிட்டா போதும். நாங்களும் தொடர்ந்து சொல்லுவோம். அதாவது நீங்கள் தப்பு, அவர் தப்பு, இவர் தப்புன்னு சொல்லிட்டா நான் ரைட்டுன்னு ஆயிடாது. அதெல்லாம் தப்புங்கிறத சரிதான், நான் சரிங்கிறத நான் அதுக்கான சொல்லணும். அந்த தேவையே இல்லாத ஒரு அரசியலுங்கிறது இப்போ சமீபத்தில் குறிப்பாக இந்த உலகமயம்னு வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பாப்புலிசம்பாங்க அது. அந்த மாதிரியான ஒரு அரசியலுங்கிறது வந்துட்டு இருக்கு. கெஜ்ரிவால் அப்படித்தான். கெஜ்ரிவால் என்னென்னா, அவர் ஒரு ஊழல் எதிர்ப்பு போராட்டம், அது ஒரு போராட்டத்தின் வழியாக வந்துட்டார். அதுக்கு என்ன வழிமுறை, என்ன சிஸ்டம் எதுவும் கிடையாது. அப்புறம் அவங்க ஆளுகளே மாட்டுறாங்க, பழி வாங்குறதும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வேணுங்கன்னு பொய்யான குற்றச்சாட்டு சொன்னதுனால அது மிகை குற்றச்சாட்டு சொன்னி பண்ண அது நான் அதுக்கு பிறகு நடக்குது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு அதனுடைய ஒரு கட்டம் தான் விஜயனுடைய அரசியல் என்பது. அது வந்து ஒரு அரசியலற்ற அரசியல், கொள்கையற்ற ஒரு அரசியல். அது வந்து என்னென்னா, எந்த திசை வழிக்கும் போகாமல் ஒரு ஒரு கொள்கை அரசியல். இப்போ இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. ஆனால் ஒரு மேலோட்டமாக வெளிப்படுது. இப்போ வந்து எப்படின்னா, ஒரு மக்கள் போராட்டம் தீவிரமாக நடந்த மண்ணில் அல்லது நடப்பதற்கான வாய்ப்புள்ள மண்ணில், இந்திய இது இப்போ இந்தியா இல்லை, எந்த உலகத்தினுடைய அரசுகள், ஆதிக்க அரசுகள், அவங்களுடைய உளவுத்துறை, பண்பாட்டுத்துறை எல்லாமே என்ன பண்ணுவான்னா, ஒரு போதை பண்பாட்டை டெவலப் பண்ணுவான். இப்போ நீங்கள் வந்து பிரெஞ்சு புரட்சி நடந்து அதனுடைய மாணவர்கள் 1968 பாரிஸ் மாணவர் கிளர்ச்சி என்பது உலக வரலாற்றில் பேசப்படக்கூடிய போராட்டம். அதுக்கு பிறகு பாரிஸுக்குள்ளே இந்த நைட் கிளப்பெல்லாம் அதிகமானது அதுக்கு பிறகு தான்.
அதுபோல் நீங்கள் வந்து சீக்கியர்களுடைய அந்த உரிமை போராட்டம் நடந்து அது பிந்திரன்வாலையெல்லாம் க்ளோஸ் பண்ண பிறகு இன்றைக்கி இந்தியாவிலேயே அதிக அந்த போதை பொருள்கள் புழங்குற மாநிலமாக அது பஞ்சாப் மாறிடுச்சு. அங்கே வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு ஆள் ட்ரக் அடிக்ட் இருக்கிறான், ஆணோ பெண்ணோ அப்படி அப்படி வந்துட்டாங்க. தமிழீழத்தில் அந்த போர் முடிந்து எல்லாரையும் விடுதலை புலிகள் மற்ற அமைப்பெல்லாம் அழித்ததுக்கு பிறகு இன்றைக்கு அது ஒரு போதை மண்டலமாக மாறிடுச்சு. நீங்கள் சாதாரணமாக கார்ட்டூனே போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த அவங்க இயல்பாக ஈழத்தமிழர்கள் போடக்கூடிய பெண்கள் போடக்கூடிய அந்த நைட்டி இருக்குல்ல, நைட்டிக்குள்ளேருந்து அதை மறைச்சி வைக்கத்தான் நைட்டி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கார்ட்டூனாக போடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் பழக்கம், அதுக்கான வணிகம், அந்த மாதிரியான விஷயம் என்பது அதிகரிச்சிச்சு. இங்கே தமிழ்நாட்டில் இப்போ அதிகரிச்சுட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டுக்கான போராட்டத்துக்கு பிறகு ஒரு புதிய அரசியல் போக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு. அதாவது கட்சிகளுக்கு அப்பால் மக்கள் போராடுவது, கட்சிகளை உதறி தள்ளிவிட்டு மக்கள் போராடுவது, கட்சி அடையாளங்கள் எங்களுக்கு விரோதமானது என்று புரிந்து கொண்டு மக்கள் போராடுவது, இது வந்து அதிகரிச்சிருக்கு. நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ பெரிய போராட்டம், துப்பாக்கி சூடு எல்லாம் நடந்து தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டிருக்கு. இன்றைக்கி வரலும் திறக்க முடியல. 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு இன்னார் தலைமைன்னு யாரையும் அடையாளம் காட்ட முடியாது. ஜல்லிக்கட்டு போராட்டம் இன்னார் தலைமையில் அடையாளம் காட்ட முடியாது. அது முல்லை பெரியாறு போராட்டம், அது மாதிரி இப்போ நடக்கிற அந்த இது இப்போ சோழ மண்டலத்தில், அது மாதிரி காவிரி மண்டலத்தில் காவிரி மண்டலத்தை பாதுகாக்கணும், அங்கே இருக்கிற மீத்தேன் திட்டத்தெல்லாம் தூக்கி போடணும், ஹைட்ரோ கார்பன் திட்டம் வரக்கூடாது. இப்போ நேற்றுக்கு உட்பட ராமநாதபுரத்தில் அறிவித்தாங்க, 2 நாளில் வாபஸ் வாங்க வேண்டியதாக போச்சு. இப்போ இப்படியான ஒரு இது வந்துக்கிட்டு இருக்குல்ல, இது எல்லாமே கட்சிகளுக்கு அப்பால் மக்கள் திரளுவது என்பது வந்துக்கிட்டு இருக்கு. நம்பர் 1. நம்பர் 2 என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள் தமிழ் தேசிய அரசியல் என்ற ஒரு அடுத்த கட்ட அரசியல் வளர்ச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டையுமே அவர்கள் ஆட்சியாளர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனுடைய விளைவு ஒரு பக்கம் இந்த போதை பண்பாட்டை கூடுதலாக்குறது. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாமலும் நடக்காது. சில சும்மா ரொம்ப எக்ஸஸாக போகும்போது மாட்டிக்கும் போது 2 பேரும் பிடிப்பானே தவிர அது எல்லாமே குறிப்பாக கல்லூரி பள்ளி மாணவர்களை குறி வச்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாமே சாதாரண இது இல்லை. இது வந்து உலகம் முழுவதும் எங்கெல்லாம் ஒரு இன எழுச்சி, மக்கள் போராட்ட எழுச்சி வருவதற்கான வாய்ப்பு உண்டு, அது ஏற்கனவே நடந்து மீண்டும் வரக்கூடாது எங்கே நினைக்கிறானோ அந்த எல்லா இடத்துலையும் அது நடந்துக்கிட்டு உலகம் ஃபுல்லாக இது காமன் பேட்டர்ன். அது ஒன்று. அதுபோல் இங்கே நமக்கு வந்து ஓட்டு ஜனநாயகம் என்பது இருக்குது. இப்போ இந்த வளையத்துக்குள்ளேயும் அது போல் ஒரு அரசியலை உருவாக்கிட்டா ஒரு எதுவுமே இருக்குது. எதுக்கு அவங்க இப்போ நீங்கள் அந்த இதில் அந்த பசங்களை போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எதுக்காக விஜய் ஆதரிக்கிறேன்னா அவர் நல்ல வருமா, ஏதாவது ஒரு படத்தில் அதை செஞ்சுருக்காரு, இது செய்வாருமா, மற்றபடி அது ஒன்றும் தெரியாது. அது வந்து என்னென்னா, ஒரு சீரியஸான ஒரு அரசியல் என்பது ஒரு சீரியஸான விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற விஷயம், அல்லது நம்ம நாட்டு பிரச்சனையை தீர்மானிக்கிற விஷயம். அப்படிலாம் ஒன்றும் இல்லாமல் சும்மா ஒரு ஜாலியான வேலையாக அது மாற்றிறது இருக்குல்ல. அதுக்கு தகுந்தாற் போல் அங்கிள்னு பேசிட்டா அதான் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு என்ன பேர்? இப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடத்தினார், இப்போ மதுரையில் நடத்தினார். ரெண்டுலேயுமே வந்து என்ன பேசிட்டார்? ஏதாவது ஒரு செய்தி இருக்கலாம். இப்போ நீங்கள் அவர் என்ன செய்தார்னு நான் கேட்கல. அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு, என்ன போராட்டம் நடத்துனீங்கன்னு நான் கேட்கல, அது தொலைஞ்சிட்டு போட்டோம். ஆனால் என்ன கருத்து இருக்குது இப்போ, எதை செய்யறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படி சொல்லணும்ல.
இல்லை, நீங்கள் இப்போ விஜய் மீது அந்த குற்றச்சாட்டை சுமத்துறீங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடியார் உட்பட பல தலைவர்கள் மக்களை சந்திக்க புறப்பட்டிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் கூட வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை பேசக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்களே தவிர, நீங்கள் சொல்வது போல ஒரு கோட்பாடு, தத்துவம், கொள்கையின் அடிப்படையில் மக்களிடத்துல பெருசாக பேசுகிற மாதிரி தெரியலையே.
இல்லை, அப்படி நீங்கள் அப்படி மொத்தமாக சொல்லிட முடியாது. இப்போ அவங்க என்னென்னா, இப்போ எடப்பாடி என்ன பண்ணுவார்னா, நாங்கள் ஏற்கனவே இந்த திட்டங்கள் சொன்னோம், செய்தோம், இனிமேல் இதை செய்ய போகிறோம் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் வந்து மத மோதல்களாக செய்கிறானா இல்லையோ சொல்கிறது சொல்கிறேன், மத மோதல்களாக அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருப்போம், இந்த சமஸ்கிருதம் இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை, இந்த மாதிரியான ஒரு சில பேசிக்ஸ் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவர் எதுவுமே சொல்லாதது தான் அவருடைய பலமாகவே இருக்குது. இவரை வந்து நீ இதை சொன்னால் இதை செய்யணும்னு யாரும் கேட்க முடியாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறது இல்லை, பொத்தாம்பூரில் அந்த மாதிரி சமாச்சாரம் அது. அப்போ வந்து என்னென்னா, அவருக்கு எடுத்துட்டார், இவருக்கு எடுத்துட்டார், நான் வந்துட்டேன்னா பரட்டிடுவேன் அப்படின்னா என்ன செய்ய போகிற, அதை பரட்ட போகிறேன். இப்போ இந்த மதுரையில் வந்து அவர் கேட்ட ஒரே கோரிக்கை என்ன, முல்லை பெரியாரை, இது முல்லை பெரியார் இவர் நம்ம கச்சத்தீவு பற்றி பேசினார். மோடி அவர்களே நீங்கள் தானே கொடுத்தீங்க, பேட்டி கொடுங்க, அவ்வளோதான். என்ன பண்ணணும்? ஒன்றும் கிடையாது. இப்போ காவேரியை பற்றி பார்த்தா அன்றாட சந்திக்கிற 1000 பிரச்சனைகள் இருக்குது, எதை பற்றியும் கிடையாது. சும்மா சிங்கம் புலி கதையை சொல்லிக்கிட்டு நான் சிங்கிளாக வருவேன், கும்பலாக வருவேன், இந்த மாதிரி ஜெகி ஜெகின்னு அவன் கை தட்டுறதுக்கு என்னென்ன வார்த்தைகளோ அது மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்குறான். அது ட்ரோன்லேயே படத்துலேயே தெரியுது. நான் வந்து விஜய் வந்து மதுரை கிழக்கில் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதே எழுதி தான் கொடுத்துருக்குறான். அது ட்ரோன்லேயே அந்த படத்துலேயே தெரியுது. இவ்வளோ தான் ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு கீழே நாடகம் நடக்கிறது மாதிரி அது ஒரு பண்ணுறது. அது வந்து வேறு. இது நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சியினுடைய பழக்கங்களுக்கோ அரசியல் நம்ம இயல்பாக எந்த கூட்டங்களும் மக்களை சந்திக்கிறது என்பது வெயில் குறையும் போது தான் அங்கே சந்திப்பாங்க. அல்லது பகல்லே வைக்கிறதா இருந்தால் அவங்களுக்கு பாதுகாப்பான கூடாரங்களோ அது மண்டபங்களோ வச்சு தான் பண்ணுவாங்க. இவர் வந்து எல்லாரையும் வெயிலில் நிற்க வச்சுக்கிட்டு ஒரு 3 மணி நேரம், 3 மணிக்கு ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு முடிச்சு அனுப்புறது. ஏன்னா சொல்கிறதுக்கு செய்தி இல்லை, செய்தியற்ற ஒரு அரசியல். இதுதான் டேஞ்சர் நான் சொல்ல வரேன். அதாவது இவரை மேம்போக்காக பார்த்துட்டு இது விசிலடிச்சாங்க முடிஞ்சுன்னு விட்டுறக்கூடாது. இப்படியான ஒரு கொள்கையற்ற அரசியல் என்பதை ஒரு அரசியல் தளமாகவே உருவாக்குவதற்கு இல்லை. அது என்ன ஆகும்னா, எதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, எதுவுமே இருக்காது. அவன் ஓட்டு போடுவான், ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோப்பான், அதெல்லாம் நடக்கும். ஆனால் எதுவுமே நடக்காது, எதுவுமே இருக்காது. அப்போ வந்து ஒரு அரசாங்கம் எதுவுமே மக்களுக்கு பொறுப்பு இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புக்கான சூழலை உருவாக்குவது அதுதான் பிரச்சனை. அது அந்த ஒரு ஒரு நயவஞ்சக பணிக்கு தான் இந்த ஆள் இருக்கிறார். இவரை வந்து இவருக்கு வாய்ப்பு என்ன தெரியுமா? இவர் வந்து திமுகவை எதிர்க்கிறாருன்னு பிஜேபி விரும்புவான், திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடனடியாக இவர் பிரிக்கிறாருன்னு திமுகவும் விரும்புவான். அந்த வசதி அவங்களுக்கு இருக்குது. அதனால் அதை பயன்படுத்திக்கிறது தான் அது பேசிக்கிறதுன்னு வச்சுங்க. அதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா, இந்த அரசியல் என்பது வந்து ஒரு கொள்கையற்ற அரசியலை, ஒரு ஒரு கருத்தியலற்ற ஒரு அரசியலை கொண்டு போவது என்பது நாளைக்கு ஒரு திரண்டு வரக்கூடிய ஒரு கனமான ஒரு மாற்று அரசியல். இப்போ நீங்கள் இதுவே பிஜேபியே வச்சுங்க, பிஜேபியினுடைய கொள்கை என்பது 100க்கு 100 எதிர்க்கப்பட வேண்டியது, மறுக்க வேண்டியது. ஆனால் அவனுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அவனுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. எதுவுமே இருக்க வேண்டாங்கிறதே ஒரு கொள்கையாக வச்சுட்டு இருக்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் எதை வச்சு கேட்க முடியாது, எதை இதுக்கான ஸ்ட்ரக்சர் என்ன, இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ணுறதுக்காக இவங்க ஒரு அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க, எதை நோக்கி இவங்கெல்லாம் அந்த மக்கள்லாம் போகணும், பசங்கள்லாம் போகணும், எதுவுமே கிடையாது. நான் பார்க்க வந்தேன்னு வரான், இவர் பார்க்க கூடாது, கிரீஸ் தடவுறாரு, கிரீஸை தொடச்சி அடிச்சுட்டு மேலே ஏறி வர்றான், அவ்வளோதான் இருக்குது. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு வேடிக்கை, அதாவது கொஞ்சம் அரசியல் விவரமானவர்கள் இது வந்து ஒரு வேடிக்கை பார்க்குறதோ என்னன்னா அந்த பசங்க இப்படி போகிறானுங்களா அப்படின்னு அது மேலோட்டமாக பார்த்துடக்கூடாது. இது ஒரு கொள்கையற்ற அரசியலை நோக்கி தமிழ்நாட்டை தள்ளுவது என்பதை நோக்கிய ஒரு சதித்திட்டம் இருக்குது. இதில் ஏன் அப்படின்னா, இந்த திமுக அண்ணா திமுக இவர்களுடைய அரசியலுடைய நீட்சி தான் அது, அதனுடைய நீட்சி தான். ஏன்னா இதில் எல்லா ஒரு ரசிக மனப்பான்மையை பயன்படுத்துவது வந்து வெறும் புகழ் பாடுவதையே ஒரு ஒரு கட்சி அரசியலாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து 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 ஒரு கட்டத்துக்கு பிறகு இப்படி வந்துட்டான், உண்மையே கிடையாது. அப்போ இதனுடைய அடுத்தடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி தான் அது. அதனால் இது வந்து இந்த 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 திசையில் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் போச்சுன்னா அது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் போச்சுன்னா அது வந்து ஒரு எதுவுமே இல்லாத ஒரு அமார்ஃபஸ் கூட்டம்னு ஆயிடும். இது ஒரு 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 மக்கள் திரள் என்பதற்கு பதிலாக ஒரு கும்பல் அப்படின்னு ஆயிடும். அது கூட்டம் வந்து ஆர்கனைஸ்டாக கூட்டினா அது ஒரு கூட்டம். ரொம்ப கஜாமஜான்னு வந்துச்சுன்னா அது பேர் கும்பல்னு பேர். அது மாபாக்கரசி, அது டெமோக்ரஸி கிடையாது. அது வந்து ஒரு சிக்கலை உண்டாக்கணும் எதிர்காலத்தில். அப்படிலாம் அதெல்லாம் வளர்ந்துச்சுன்னா அதை தொடங்கி வைக்கிற, தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கிற ஒரு புள்ளியாகத்தான் ஒரு விஜய் இருக்கிறாரு. அதனால தான் டேஞ்சர் நான் சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிற இப்போ அந்த கோட்பாடு, கொள்கைகள் அல்லது செய்தியற்ற ஒரு அரசியல் மாநாடு அப்படிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் பிற இந்த கோட்பாடு கொள்கை செய்தியோடு பேசக்கூடிய தலைவர்கள் கூட்டுற மாநாடை விட விஜய்க்கு வந்து பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அங்கே கூடியிருக்கிறாங்க. இப்போ இவர் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக தானே இருக்கிறார்.
நான் அதிலெல்லாம் மறுக்கலையே. இவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, செல்வாக்கு இருக்குது, நாளைக்கு 2 ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் நான் மறுக்கலை. அதனுடைய விளைவு என்னன்னு தான் நான் சொல்கிறேன், அவ்வளோதானே தவிர இது ஒன்றும் இல்லை. இது வந்து என்னென்னா, நான் கருதுனேன்னா இது நீடிக்காது. இது ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் போய் முடிஞ்சிடும். ஏன்னா இது மாதிரி பாசிங் இதெல்லாமே இப்போ உலகத்தில் பல இடத்துல நடந்திருக்கு. அதனால் ஒரு பாசிங்காக அது நடந்து முடிஞ்சிடும். ஆனால் அது கடக்கிற காலம் இருக்குல்ல, அது வந்து வரலாற்றை பின்னுக்கு தள்ளக்கூடிய காலமாகத்தான் இருக்கும். அதை கடந்து தான் போயாகும்.
ஏன் இப்போ பொதுவாக நீங்கள் திமுகவை எதிர்க்கிறீங்க, பாஜகவை எதிர்க்கிறீங்க, தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிறீங்க. சீமான் ஒரு தமிழர், அதையும் ஆதரிக்கிறீங்க. அதே போல் விஜயம் வந்து திமுகவை எதிர்க்கிறார், பாஜகவை எதிர்க்கிறார், அவரும் ஒரு தமிழர் தானே. அவர் வந்து அரசியலுக்கு வர்றதோ அல்லது அவர் ஆளணும்னு நினைக்கிறதுலோ என்ன தவறு?
இல்லை, இதில் ஒரே ஒரு விவரப்படை இருக்குது. அதாவது தமிழ் தேசிய பேரியக்கத்தை பொறுத்தளவுக்கு வந்து தமிழ் இனம் இறையாண்மை பெறணுங்கிற போராட்ட களத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து தேர்தலில் யாரையும் ஆதரிக்கிறது கிடையாது. யாரும் நம்ம நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உட்பட யாரையும் நம்ம ஆதரிச்செல்லாம் வாக்கு கேட்பதெல்லாம் கிடையாது. யாருக்காகவும் தேர்தல் பணிகள் செய்கிறதில்ல. நாங்கள் தேர்தலில் போட்டியிடுறதும் கிடையாது. ஏன்னா இது வந்து நமக்கான இறையாண்மை இல்லை என்ற தெளிவோடு நம்ம களத்தில் நிற்கிறோம். அதனால் வந்து இதில் ஒரு அவருக்கு பதிலாக அவருக்கு போண்டாக்கு பதிலாக பஜ்ஜிங்கிறதுக்கெல்லாம் விஜய் சாய்ஸே கிடையாது வச்சுங்க, அது வேறு கிடையாது. களத்தில் நாங்கள் வந்து சீமான் நாங்கள்லாம் சேர்ந்து பல போராட்டங்களில் நிற்கிறோம். அந்த அந்த உறவு என்பது போராட்ட கள உறவு இருக்க தான் செய்யுது. அதை இப்போ இப்படி விஜயோட எப்படி ஒப்பிட முடியும்? அவருக்கு என்ன இருக்குது? அவரோட என்னத்தை பண்ண முடியும்? அவர்கிட்ட போய் என்னத்தை பேச முடியாது? போய் ஒன்றும் சொல்கிறதுக்கு உண்மை கிடையாது. அதனால் வந்து விஜய் இது வெறும் பிறப்பை மட்டுமே வச்சுக்கிட்டுலாம் வேணால் எடப்பாடிக்கு என்ன குறைச்ச? அதனால் அது வந்து சும்மா அது வந்து அவர் தமிழர் இவர் தமிழர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு குவாலிஃபிகேஷன் கிடையாது. தமிழர் இருக்கிற தமிழர் அல்லாதவர்கள் வரும்போது அதை பற்றி பேச வேண்டியிருக்கிறதே தவிர மற்றபடி தமிழராக இருக்கிறதுனாலே ஓட்டு போடுறது அப்படின்னா அதான் சிபி ராதாகிருஷ்ணன் கேட்குறாங்கல்ல, போட்டு போக வேண்டியது தானே, ஏன் அதை வேண்டாங்கிறோம்? அது மாதிரி தான்.
அதே போல் அந்த மாநாட்டில் வந்து விஜய் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர், அதற்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது, அதை வந்து பொதுவெளியில் அது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக மேடையில் இந்த மாதிரி வார்த்தையை பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. அதனால் அவர் வந்து ஒரு குழந்தைத்தனமாக இருக்கிறார் அப்படின்ற விமர்சனம் அவர் மீது வைக்கப்படுது.
ஏன் இவன் அப்பான்னு கூப்பிடுங்கிறாரு, இவர் அங்கிளுங்கிறாரு. நீ தானே ஆரம்பிச்சு வச்சதை, என்ன அப்பான்னு கூப்பிடு. எவனா கூப்பிட்டானா ரைட்டு. இயல்பாக மக்கள் வந்து ஒருத்தரை வந்து தந்தைன்னு கூப்பிட்றதோ தாத்தான்னு கூப்பிட்றதோ, இப்போ நேரு மாமான்னா நான் அரசாங்கமாக உருவாக்கிட்டான் அதை. வந்து காந்தியை வந்து காந்தி தாத்தா அப்படின்னு பிள்ளைகள் சொல்லுதுன்னா வந்து இயல்பாக நம்ம மக்களில் சாதாரண கவிஞர்கள் சொன்னாங்க, மக்கள் சொன்னாங்க, அப்படி வந்துருச்சு. அப்படி இயல்பாக வந்தால் செத்தான். என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னா அவன் அங்கிளுங்கிறான்.
இதுதான் நடக்குது. ரெண்டு, அது ஒரு கேடுகட்ட ஒரு தரமற்ற ஒரு வார்த்தைகள்னு வச்சுக்கோங்க. அங்கிள்னு சொல்கிறது வந்து ஒரு தரமற்ற ஒரு வார்த்தை. ஆனால் அதை தொடங்கி வச்சது ஸ்டாலின் தான். அது கூட தான் அனுபவிச்சு தான் ஆகணும்.
இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரிங்க அவர் வந்து கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தொடக்கத்திலிருந்தே வந்து நான் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஊழல் செய்கிற இந்த திமுக அண்ணா திமுகவோடு அல்லது மதவாதம் செய்கிற பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்றாரு. அப்போ அவர்கிட்டயும் ஒரு தத்துவம் இருக்குத்தானே செய்யுது.
என்னத்தை ஊழல் ஒழிப்பார்? இவர் கருப்பு பணத்தை மாற்றுறதுக்கு தான் அரசியலுக்கே வந்திருக்கிறாரு. இவர் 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 கருப்பு இவர் இவர் தேர்தல் இதில் வந்து சினிமாவில் கருப்பு பணம் வாங்காத ஆளா? சரி, ஏற்கனவே வாங்கினார், தொழிலில் இருக்கும்போது வாங்கினார். அவர் அரசியலுக்கு வரணும்னு முடிவெடுத்து ரொம்ப காலம் ஆச்சு அவருக்கு. ஏற்கனவே ரொம்ப காலமாக அது ஒரு ஸ்டெப்பாக தான் அது அரசியலுக்கு வந்திருக்கிறார். புதுசாக திடீர்னு அறிவிச்சு வரல. அந்த அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ண காலத்துலையாவது கருப்பு பணம் வாங்காமல் இருந்தாரா? வரிகளை மறைக்காமல் இருந்தாரா? இவர் வந்து ஊழல் ஒழிக்க போகிறாரா? இவர் இவர் இவங்கெல்லாம் பண்ணுறது தானே ஊழலுங்கிறது. ஊழல்னா பிறகு வேறு என்ன? அரசுக்கு பெற வேண்டிய பணத்தை கட்டாமல் இருந்து இவங்க அதுக்குள்ள யார் அதிகாரத்தில் இருக்கானோ அவன் அதில் பணம் வாங்கிக்கிறது தானே. கம்பெனிக்காரன் அவன் வந்து மின்சாரத்தை திருடுறது, அல்லது குறைவான மின்சாரத்தில் வாங்கிக்கிறது, அல்லது வந்து மணலை ஒரு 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 இடத்துல இது ஏலம் எடுத்துகிட்டு பல இடங்களில் மணல் அள்ளுறது, இது தானே, அதானே ஊழலுங்கிறது. அதுக்கு என்ன இவர் பண்ணுறாரு? ஒன்றும் கிடையாது. இப்போ எதிர்கட்சி அரசியல்னு சொல்லும்போது அது வந்து ஃபாசிசம் பாயாசான்னு சொல்லிகிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அது என்ன இருக்குங்கிறா? நீங்கள் ஃபாசிசம்னா அது எதை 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 அதனுடைய இது என்ன, எந்த காரணத்தினால அது சொல்கிற பார்க்கணும்ல. அது மாதிரி இது வந்து கொள்கையற்ற திமுகவை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா என்னன்னு சொல்லணும் இல்லை. சும்மா நீ அவங்க செய்கிற குறைபாடுகளை சொல்கிறதுங்கிறது அப்படி பேசுகிறேன்னா பேசுகிறதுக்கு உண்மையில் இல்லைங்க. அது ஒரு செய்தி இல்லைங்கிறா. இந்த விஷயத்துக்கு இது மாற்று, இது செய்திருக்கணும், இது செய்யலை அப்படி சொல்லணும்ல. இதை செய்திருக்கணும்னு சொல்லணும்ல. ஒன்று ஒரு பிரச்சனையில் தப்பு நடக்குதுன்னா எது சரி, அதை நான் வந்து அந்த சரியை இந்த வகையில் செய்வேன் அப்படி சொன்னால் தான் அதான கொள்கைங்கிறான். நீங்கள் ஒன்றும் பெரிய கருத்தியல் கம்யூனிசம் இருக்குதா காந்தியம் இருக்கான்னு நான் கேட்கல. நீ சாதாரண செய்திகளுக்கே ஒரு கருத்தியல் வேணும் இல்லை. இன்ன செய்தி பண்ணால் அது நடக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஆங்கிலத்தை தடுக்கணும், ஆங்கில ஆதிக்கத்தை தடுக்கணும், அல்லது இந்தி திணிப்பை தடுக்கணும்னா என்ன செய்தால் அதை தடுக்கலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு மாற்று திட்டம் சொல்லணும்ல. செய்ய முடியுது, செய்ய முடியாமல் போகுது, அது வேறு செய்தி. ஒரு குறைந்தபட்சம் ஒரு திட்டத்தை சொல்லணும்ல. அது என்ன இருக்குது இவர்கிட்ட?
இப்போ இது எதுவுமே இல்லைன்றீங்க. ஆனாலும் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னாடி திரள்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு எந்த கொள்கை கோட்பாடு தத்துவம் இல்லாத தலைமையின் கீழ் இளைஞர்கள் வந்து அணியமாகறதுக்கு தயாராகிட்டாங்களா?
அது ஒரு கெடுதல் தான், கெடுதல் தான். அது வெட்டில் பூச்சிகள் மாதிரி பிள்ளைங்க போய் விழுவுறது தான். அதனால் வந்து அந்த பசங்களுக்கும் பயன் இல்லை, எந்த எதிர்காலத்துக்கும் பயன் இல்லை. சும்மா பார்க்க போகிறேங்கிறான், கேட்குறதுக்கு கூட இல்லையே, பார்க்க தான் கூடுறான். இப்படி ஒரு அரசியல் நீடிச்சுன்னா நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதில்லை. இது நீடிக்காதுன்னு நான் நம்புகிறேன். இது வந்து தமிழ்நாடு வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் கடந்து போயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பழைய காலம் மாதிரி இல்லை தமிழ்நாடு. இளையோர்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வந்துக்கிட்டு இருக்குது. அவர்கள் தான் செயல்களத்தை தீர்மானிப்பவர்களாக வருவாங்க. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி விஜய் மாதிரி கொள்கையற்ற அரசியல் என்பதை உதறி தள்ளிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது நீடிக்கிறவர்களும் சிரமம் தான். அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, அவ்வளோதான். விஜய் என்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, விஜய் வளருவது அதுதான்.
நன்றிங்க ஐயா.
நல்லது, மகிழ்ச்சி, நன்றி.
TNMedia நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு நேர்காணலில் சந்திக்கிறேன். வணக்கம்.